ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றிக் கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளரான rajmohan அவர்கள் ரீசெண்டாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது கூட்டணி குறித்து பேசியிருக்காரு. அதாவது 2026 நீங்கள் யாரோட கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு, இப்போதைக்கு நாங்கள் தனியாக மக்கள் கூட்டணி தான், பட் திமுக பாஜக தவிர வேறு யாரு வேணாலும் எங்களோட கோட்பாடுகளுக்கு உட்பட்டு எங்களோட கூட்டணி வைக்க வரலாம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. ஸோ அதுக்கு தயாராக இருக்கிற எல்லா கட்சிகளுக்குமே தமிழக வெற்றி கழகத்தில் கதவு திறந்துதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட்டணி குறித்து பாசிட்டிவா வெல்கமிங்காக தான் பேசியிருக்காரு. அண்ட் ஏடிஎம்கே சைட்ல இருந்தும் சில பேர் தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு அழைச்சிட்டு தான் இருக்காங்க. அதாவது திமுக தான் நம்மளோட ஒரே எதிரி, ஸோ வாங்க ஒன்னா சேர்ந்து வீழ்த்தலாம் அப்படின்ற மாதிரி. பட் ஏடிஎம்கே பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா பாஜகவை tvk கொள்கை எதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஸோ அதனால பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க. அதனால அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிற ஏடிஎம்கே கூடயும் கூட்டணி வைக்கல. ஸோ பாஜக கூட்டணியிலிருந்து ஏடிஎம்கே விலகுனா tvk ஏடிஎம்கே கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் தேர்தல் நெருங்க நெருங்க என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா என்னதான் ஏடிஎம்கே பாஜக கூட கூட்டணின்ற மாதிரி சொன்னா கூட நீட்டு, மும்மொழி கொள்கை, வக்ஃப் மசோதான்னு பாஜகவோட இந்த திட்டங்களுக்கு ஏடிஎம்கேவும் எதிராக தான் இருந்திருக்கு. ஸோ ஏடிஎம்கே பாஜக கூட்டணி ஒன்றும் வலுவான கூட்டணி கிடையாது, எப்போ வேணா உடையலாம். பட் எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கிறதால thalapathy வந்து தன்னால் என்னெல்லாம் முடியுமோ எல்லாமே பண்ணிட்டு தனி பெரும்பான்மையா மக்கள் ஆதரவு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு மாதிரி பார்ப்பாரு. அண்ட் ஏடிஎம்கேவும் எலெக்ஷன் நெருங்குற வரைக்கும் தளபதியா வரணும் அப்படின்னு மாதிரியும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ வரப்போற மாதங்கள்ல tvk மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணாங்கன்னா ஏடிஎம்கே ஆட்டோமேட்டிக்கா டிவிகேவை நோக்கி வருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜனவரியில எல்லாம் அரசியல் களம் பயங்கர பரபரப்பா இருக்க போகுது. அண்ட் இதெல்லாம் தெரிஞ்சுதான் கரெக்டா பொங்கலுக்கு ஜனநாயகன் படத்தை வேற வச்சிருக்காரு thalapathy. அண்ட் ஓரளவுக்கு லைட்டா பொலிட்டிக்கல் படம்ன்றதால அது ஒரு மிகப்பெரிய அலையை ஏற்படுத்தும். ஸோ என்னெல்லாம் சம்பவங்கள் நிகழப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.